அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 31 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டேன் என்ற அளவிற்கு பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்த ஒரு மாதமா இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாரு. சிம்ம ராசியில் சுக்கிரனும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களான சுக்கிரன், சனி, செவ்வாய், புதன் ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே. மற்ற கிரகங்களினால் அந்த அளவிற்கு நன்மை ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குறிப்பா தனுசு ராசினியர்களுக்கு அர்த்தாஷ்டக ராசியில் ராகுவும் அஷ்டம ராசியில் சூரியனும் அமர்ந்திருப்பதால ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. ஏன்னா உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால் ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. குறிப்பா தனுசு ராசினியர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு ருண ரோக சத்ரு என்று சொல்லக்கூடிய கடன், ஜாதி, எதிரி ஆகிய ஸ்தானங்களில் குரு சஞ்சரிப்பதால் வருமானத்தை விட செலவுகளை சற்று அதிகமாக இருக்குங்க. கூடுமான வரைக்கும் இந்த மாதத்துல வீண் செலவுகளை குறைத்து கொள்வது மிக மிக நல்லது. எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இந்த வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதும் உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆறில் குரு சஞ்சரிப்பதால் ஆறில் குரு ஜீவ நதியையும் வற்ற செய்யும் என்பது ஆன்றோர் வாக்கு. கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லதுங்க. அப்படியே நீங்கள் கடன் வாங்கினால் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், அந்த கடனை அடைக்க மற்றொரு கடன் என மாறி மாறி கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலையை ஏற்படுத்தி விடுங்க. இத்தகைய கிரக நிலைகள் அமைந்துள்ள தருணத்தில் வாங்கும் கடன் வளரும் என்பதால கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. நிச்சயம் வாங்கியே ஆக வேண்டும் என்ற பட்சத்தில் தேவையான அளவிற்கு மட்டும் கடன் வாங்குவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்குங்க. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர அந்யோன்யமும் ஒற்றுமையும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செல்லக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் சுபபலம் பெற்று திகழ்கிறாருங்க உங்களுடைய ராசிக்கு. இதனால மேலதிகாரிகளுடைய ஆதரவும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் மனதிற்கு நிறைவை தருங்க. இந்த பாராட்டுதல்கள் மற்றும் ஆதரவின் காரணமாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதுவும் புதிய வேலைக்கு முயற்சிக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. வெளிநாடு செல்ல ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. இருந்தாலும் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சனி, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூவருமே சுபபலம் பெற்று வலம் வருவதால் உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய விற்பனை நிலையங்கள் நீங்கள் திறக்கலாங்க. அதற்கான முயற்சிகள்ல நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அவசியமான நிதியுதவியும் உங்களுக்கு எளிதில் கிடைக்கும் என்பதால உங்களுடைய முயற்சிகளுக்கு எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. ஒரு சிலர் வியாபார ஒப்பந்தத்திற்காக வெளிநாடு சென்று வரும் யோகம் உள்ளதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. குறிப்பா இத்தருணங்களை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் பலவற்றில் வெற்றி கிடைத்தாலும் அவற்றிற்கு முன்னாடி ஒரு சில தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படலாங்க. அவற்றை கண்டு அஞ்சாமல் உங்களுடைய முயற்சிகளை மட்டும் மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான புதன் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. சனி மற்றும் சுக்கிரனும் உதவிகரமாக இருப்பதால் படிப்பில் சிறந்த முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகளுக்கு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. அதே போல தனுசு ராசினியர்களை பொறுத்தவும் மாணவ மாணவிகள் ஒரு சிலருக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ஒரு சிலர் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கு கிரக நிலைகள் உபபலம் பெற்று சஞ்சரிக்குதுங்க. கல்வி உதவித்தொகை என்று சொல்லக்கூடிய ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. இவ்வாய்ப்பினை நழுவ விட வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது. தனுசு ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி, செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூவருமே சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் அமோகமான விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்குதுங்க. கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தி அடையுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற சிறந்த ஒரு மாதமா இந்த ஆகஸ்ட் மாதம் அப்போது அமைஞ்சிருக்குது. தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்துல சிறு விளைநிலம் ஒன்றை சொந்தமாக வாங்குவதற்கான யோகமும் இருக்குதுங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இல்லாவிட்டாலும் அக்குறையை சுக்கிரன் தீர்த்து வைக்கிறாருங்க. இந்த மாதம் முழுவதுமே திருமண வயதில் உள்ள கன்னியருக்கு சிறு தடங்கல்கள் ஒன்று ஏற்பட்டு பின்பு வரன் நிச்சயமாகுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு செவ்வாயும் சனியும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் அலுவலகத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு அங்கீகாரமும் பாராட்டுதல்களும் கிடைக்க இருக்குது. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வும் சிறு பதவி உயர்வும் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அஷ்டமத்தில் சூரியனும் அர்த்த அஷ்டகத்தில் ராகுவும் இருப்பதால் உடல் நலன்ல கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதுங்க. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒரு முறை சூரியனார் கோவிலுக்கு சென்று தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க, தோஷங்கள் பறந்தோடிவிடும். செல்லும் போது நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைக்க மறந்து விடாதீங்க.